எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale No Broker Charge சேனலின் இனிய வணக்கம். இன்றைய சைட்டு Pudukottai காவல் நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்டோட சைட்டு குறிஞ்சி நகர் விஓசி நகரை பார்க்க போகிறோம். தனித்தனியாக பார்த்தா வீடியோ லாங்காகும், மொத்தமாக போட்டாச்சு. இது 60 அடி முகப்பில் அமைஞ்ச 5 சென்ட் இடம், 5.5 லட்சத்துக்கு. முகப்பு 60 அடி ரோடு, கார்னர் பிளாட்டாக இருக்குது. சைடு ரோடு 30 அடி. தார் ரோடு வரையில் வருவதற்கு சாத்தியம் இருக்குது. ஏன்னா அப்ரூவல் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க, உண்மையாக பொய்யான்னு தெரியல. இது நேராக பார்க்குறது வந்து அந்த மெயின் ரோடு. எல்லா பக்கம் வீடு அமைஞ்சிட்டு தெற்கு கிழக்கு ஸ்பேஸ் அமைஞ்சுள்ள மனை. கிழக்கு பார்த்து அமைஞ்சது 60 அடி ரோடு. சென்டின் விலை 1.8 லட்சத்துலேருந்து 5.5 லட்சத்துக்கு வரைக்கும் நிறைய பிளாட் இருக்குது. 60 அடி ரோட்டில் அமைஞ்ச விலை கொஞ்சம் கூடியாக இருக்குது, 5 லட்சம் சென்டு. பக்கத்தில் நிறைய வீடுகள்லாம் வந்துருச்சு. கொஞ்சம் உள்ளே தள்ளி இருந்தால் 25 ரூபா கம்மியாக இருக்கும். சென்டு 5.25 லட்சம். அதுவும் 60 அடி முகப்பு தான், ஆனால் கொஞ்சம் உள்ளே இருக்கும். எல்லா வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. எல்லா மனையுமே இது அப்ரூவல் பெற்ற மனை தான். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் 1997இல் போட்டிருக்காங்க அந்த சைட்டெல்லாம். அப்போவே 60 அடி ரோடு கனெக்ட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. உள்ளே போக போக விலை குறையும். ஆனால் ரோடு அதே ரோடு 60 அடி ரோடு கடைசி வரைக்கும் போகுது. பக்கத்தில் சிவன் கோயில் இருக்குது, நவ திருப்பதி கோயில்னு சொல்கிறாங்க. அதுக்கு பின்னால் 2 கிலோமீட்டரில் தான் நம்ம ஏர்போர்ட்டோட காம்பவுண்ட் சுவர் தெரியுது. இது கடைசி பிளாட்டு தான். இங்கேயும் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தூரமாக தெரிகிறது தான் காம்பவுண்ட் சுவர். இங்கே உள்ளே வந்தோடனே உள் ரோடு 30 அடி. இது 10 சென்டில் 3 பிளாட்டாக இருக்குது.
வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறதுனால அடிக்கடி வாட்ஸ்அப்பில் போட வேண்டியிருக்குது. என்னென்னு வாட்ஸ்அப்பில் ப்ளூ கலர் லிங்கை டச் பண்ணால் தான் ஃபுல் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியும், இல்லாட்டா பாதியாக தெரியும். வாட்ஸ்அப்பில் போடுறத ப்ளூ லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள், ஃபுல் வியூ தெரியும். சிவன் கோயில். வாங்கன்னு விருப்பம் உள்ளவங்க 2 சென்ட்லேருந்து 5.5 சென்ட் வரை இருக்குது, எதனாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதனால் தனி வழியாக போடாமல் மொத்தமாகவே போட்டாச்சு. வந்தீங்கன்னா நிறைய சைட்டை பார்க்கலாம், பிடிச்ச விலையில் வாங்கிக்கலாம். இது வந்து வஉசி நகர், கொஞ்சம் குறைஞ்ச ரேட்டு. அங்கேயும் வீடெலாம் வந்துருச்சு. இது கொஞ்சம் நம்ம ராமச்சந்திரபுரத்துக்கு பக்கத்தில் வரும் போல் இருக்குது. இது வந்து 1.8 லட்சம் சென்டு. குறிஞ்சி நகர். இந்த சைட்டு நல்ல சைட்டு, இது வஉசி நகர் சைட்டு தான். இந்த ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விருப்பப்பட்டு வந்து கான்டாக்ட் லிஸ்ட்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 60 அடி ரோட்டில் 4.5 லட்சத்துக்கு இருக்குது, 3.75 லட்சத்துக்கு இருக்குது, 5 லட்சத்துக்கு இருக்குது, 5.5 லட்சத்துக்கும் இருக்குது. 50 அடி 40 அடி கார்னர் பிளாட்டு, ரெண்டு 3.75 லட்சம் ஃபைனலாகவே. இது 50 அடி ரோடு, சைடில் 40 அடி ரோடு, கார்னர் பிளாட்டு தான், 3.75 லட்சம்.
இதுதான் அந்த கிணறு, ரெண்டு பக்கம் வருது. மெயின் 60 அடி ரோடு தான் அது, நேராக ஒரு ரோடு வருது. இது திட்டக்குழு அப்ரூவல் பெற்ற ஒரு இடம். நம்ம இடது பக்கம் இருக்குது, ராமச்சந்திரபுரம் ரோட்டுக்கு இடது பக்கம் இருக்குது. மற்றும் பஞ்சாயத்து அப்ரூவல் பெற்ற இடமும் இருக்குது. குறிஞ்சி நகர், வஉசி நகர், இதிலெல்லாம் நம்மகிட்ட பிளாட் இருக்குது. அங்கே தான் குறைஞ்ச ரேட்டில் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.